நீங்க போய் கேட்கணும். Good morning children.
Good morning, miss.
Okay, நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்ட்ஸ் ஆஃப் பாடி பார்க்கலாமா? நமது உடல் உறுப்புகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, நான் வந்து டச் பண்ணி பார்க்குற வரை இது நீங்க என்னது நீங்க கரெக்டா சொல்லணும். இது என்னது? இது என்னது? இது என்னது? இது என்னது? இது என்னது? இது என்னது? Very good. இப்போ நான் சின்ன உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்கட்டுமா? இந்த ஆக்டிவிட்டியில நான் கண் அப்படி சொன்னா நீங்க கண்ணை இப்படி இப்படி சிமிட்டி காட்டணும். ஓகேவா? மூக்கு சொன்னா மூக்குல நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படி முகர்ந்து காட்டணும். காது சொல்லும் போது நீங்க என்ன பண்ணணும்? காதை கேட்கணும். ஓகேவா? அது மாதிரி ஒவ்வொரு உடல் உறுப்பையும் நான் சொல்லுவேன். நீங்க என்ன பண்ணணும்? அந்த உடல் உறுப்புக்கு உண்டான அசைவை எனக்கு செய்து காட்டணும். ஓகேங்களா? கண், காது, மூக்கு, வாய், கை, கால். Very good. நம்மளுடைய உடல் உறுப்புகள் நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தணுன்றது தெரிஞ்சு போச்சா? இப்போ நான் உங்களுக்கு இதை சம்பந்தமா ஒரு கதை சொல்லட்டுமா?
ஒரு ஊரில் அமுதான்னு ஒரு பாப்பா இருந்துச்சாம். அந்த அமுதான்ற பாப்பாவோட கதையை நம்ம இப்போது பார்க்கலாமா?
அவங்க அமுதான்றவங்க உங்களை மாதிரி ஒரு சின்ன சின்ன பாப்பா, சின்ன சின்ன பாப்பா. அந்த பாப்பா சொல்லிச்சான், அப்பா அப்பா என்னை பீச்சுக்கு கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லிச்சான். அமுதா என்ன சொன்னாங்க அப்பா கிட்ட? இவங்க ரொம்ப நாளா வந்து அவங்க அப்பா கிட்ட பீச்சுக்கு கூட்டின்னு போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிம்மா, நான் இந்த சாட்டர்டே சண்டே லீவ்ல உங்களை நான் பீச்சுக்கு கூட்டின்னு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமுதாவை ஒரு நாள் பீச்சுக்கு அவங்க அப்பா கூட்டிட்டு போறாரு. பீச்சுக்கு போன அமுதா அங்க என்னெல்லாம் பார்த்தா?
கடல்,
ம் ம் very good, very very good, very good. இப்போ நீங்க என்ன பார்த்தீங்களோ அதெல்லாம் அவங்க வெரி குட். அதெல்லாம் வந்து அமுதான்ற பாப்பாவும் என்ன பண்ணாங்க? பார்த்தாங்க. அவங்க என்னென்ன பார்த்தாங்கன்னா கடல்ல இருந்து வரக்கூடிய அலைகள் பார்த்துருக்காங்க. அந்த அலைகள் மூலமா கேட்கக்கூடிய சத்தத்தை கேட்டிருக்காங்க. அடுத்து அங்க செல்ஸ் இருக்கும் இல்லையா மணல்ல, அந்த சிப்பி இதெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. மீன் பார்த்துருக்காங்க.
வேக வேகமா ஓடி போய் என்ன பண்ணிருக்காங்க, கையில எடுத்து வச்சு விளையாடி இருக்காங்க. ஓகேவா? இந்த கதையோட தொடர்ச்சி ஒரு சின்ன பாடல் மூலியமா நம்ம பார்த்துட்டு அப்புறம் கதையை தொடரலாமா? இப்போ பாடல் பார்த்துட்டு அது கூட நீங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடணும். ஓகேவா?
பல்லால் உணவை மென்றிடலாம், கையால் வேலை செய்திடலாம், காலால் எங்கும் சென்றிடலாம். வாயால் பலவும் பேசிடலாம், பல்லால் உணவை மென்றிடலாம், கையால் வேலை செய்திடலாம், காலால் எங்கும் சென்றிடலாம், காலால் எங்கும் சென்றிடலாம், காலால் எங்கும் சென்றிடலாம்.
டீச்சர் கட் பண்ணுமா?
மூக்கால் மனத்தை உணர்ந்திடலாம், நாக்கால் சுவையை அறிந்திடலாம். வாயால் பலவும் பேசிடலாம், பல்லால் உணவை மென்றிடலாம், கையால் வேலை செய்திடலாம், காலால் எங்கும் சென்றிடலாம். வாயால் பலவும் பேசிடலாம், பல்லால் உணவை மென்றிடலாம், கையால் வேலை செய்திடலாம், காலால் எங்கும் சென்றிடலாம், காலால் எங்கும் சென்றிடலாம், காலால் எங்கும் சென்றிடலாம்.
எனக்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரி.
ஓகே, உங்களுக்கு இந்த பாடல் பிடிச்சிருந்தா? ஓகே
எஸ் மிஸ்ன்னு சொல். எஸ் மிஸ்ன்னு சொல்லு.
ஓகே, கிளாஸ் பார்க்கலாமா?
Yes, miss.
இப்போ திரும்ப கதையோட நம்ம என்ன பண்ண போறோம்? கதையோட நம்ம தொடர போறோம். பாடல் முடிஞ்சிச்சு, இப்போ நான் கதையை ஸ்டார்ட் பண்ண போறேன். இப்போ இந்த கதையில வரக்கூடிய ஹீரோயின் யாரு? அமுதா. அமுதா பாப்பாவோட கதையை தானே சொல்லிட்டு இருக்கோம். ஓகேவா? அமுதா பாப்பா கடற்கரையிலலாம் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்களா? ஓகே, இப்போ அமுதா பாப்பா அவங்க கண்ணால ஒரு விஷயத்த பாக்குறாங்க. அது என்னவா இருக்கும்? சிப்பிய பார்த்தாங்க, கடல்ல இருக்கிற கப்பலை பார்த்தாங்க. அப்போ இந்த கண்ணுன்றது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது? ஓகே, நமக்கு கண்ணு இல்லைன்னா நம்ம உலகத்தை பார்க்க முடியுமா? ஓகேவா? நம்ம அப்பா அம்மாவை, கடவுளை, நம்மளுடைய டீச்சர்ஸை எல்லாத்துக்குமே நம்ம பார்க்கணும்னா எது யூஸ் ஆகுது? ஓகேவா? அடுத்து அமுதா பாப்பா அவங்க அம்மா கிட்ட அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்களா? அமுதா பாப்பா அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, அப்பா அப்பா எனக்கு ஒரு சத்தம் கேக்குது, எனக்கு ஒரு
சத்தம் கேக்குது.
அது எதுல கேட்கும்?
காது.
எந்த காது?
இந்த காது.
அமுதாவோட காதுல அந்த சத்தம் கேட்கும். அதுக்கு அவங்க அப்பா சொன்னாங்களா, என்னம்மா உனக்கு சத்தம் கேக்குதுன்னு கேட்டாங்களாம். அதுக்கு இல்லப்பா, அந்த கடல் அலைகள்ல இருந்து வரக்கூடிய சத்தம் எனக்கு நல்லா கேக்குதுப்பா அப்படின்னு. உங்களுக்கு கேக்குதா? கேக்குதா? வகுப்பறையில பாடம் நடத்துறது உங்களுக்கு காதுல கேக்குதா?
கேக்குது.
Very good. உடனே சொல்லிட்டு போயிட்டு அமுதா பாப்பா என்ன சொன்னாங்க, அடுத்து அப்பா அப்பா அப்படின்னாங்க. அமுதா வந்து என்ன பண்ணாங்க அவங்க அப்பா கிட்ட? அப்ப அமுதா என்ன பண்றாங்க? வாசனை பிடிக்கிறாங்க. ஓகேவா? வாசனை பிடிக்கிறதுக்கு எது யூஸ் ஆகுது? வாசனை பிடிக்கிறதுக்கு எது யூஸ் ஆகுது? ஓகே, உங்களுக்கெல்லாம் வாசனை வருதா? காலையில இருந்து என்னென்ன வாசனை பிடிச்சீங்க? அமுதா பாப்பா வாசனை, எனக்கு வாசனை வருதுன்னு சொல்லினா பக்கத்துல பீச்சில மீன் வறுவல், போண்டா, பஜ்ஜி இதெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, வித்துட்டு வரும்போது அப்பப்பா எனக்கு இங்க வாசனை வருது, பஜ்ஜி வாசனை எனக்கு வாங்கி தரியா அப்படின்னு கேட்குறாங்க அப்பா கிட்ட. உடனே அவங்க அப்பா என்ன பண்றாரு, பஜ்ஜி வாங்கி அமுதா பாப்பா கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப அமுதா பாப்பா அந்த பஜ்ஜி வாங்கி என்ன பண்ணுவாங்க? சாப்பிடுவாங்க. சாப்பிடுறதுக்கு எது யூஸ் ஆகும்? வாய். சாப்பிடுறதுக்கு எது யூஸ் ஆகும்? வாய்க்குள்ள போண்டா போட்டா எது மெல்லணும்? இது. எது இது? போண்டா சாப்பிடறதுக்கு இல்ல எந்த உணவுப் பொருளை சாப்பிடறதுக்கா இருந்தாலும் நமக்கு எது யூஸ் ஆகுது? யூஸ் ஆகுது. ஓகேவா? அடுத்து அமுதா பாப்பா அவங்க அப்பா கிட்ட சொன்னாங்கன்னா, அப்பா அப்பா எனக்கு அந்த குதிரை மேல போகணும்னு கை காட்டுனாங்க. அப்பா அப்பா எனக்கு அந்த குதிரை மேல போகணும்னு காட்டுறாங்க. அப்ப அது பேர் என்னது? அது பேர் என்னது? ஓகே, இதுதான் கை. அதுக்கு அப்பா சொன்னாரா, அது வேண்டாமா, நம்ம வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க உங்க கையால எந்தெந்த வேலை செய்வீங்க? எழுதுற வேலை, உங்க வீட்டு வேலை தான் நம்ம இதுலதான் செய்யணும். டிராயிங் பண்ணலாம், அப்புறம் அப்புறம் சமைக்கலாம், அப்புறம்
வீடு பெருக்கலாம்,
கையால எவ்வளவு வேலை செய்யுது பாத்தீங்களா பாப்பா?
துடைக்கலாம்,
ஓகே, நம்ம கையால எவ்வளவு வேலை நம்ம செய்யறோம்.
செய்யலாம்.
உடனே என்ன பண்றாங்க, அப்பா கிட்ட அந்த விஷயத்த சொல்லிட்டு அமுதா பாப்பா என்ன பண்றாங்க, அப்பா என்ன சொல்றாங்க, நம்ம வீட்டுக்கு போலாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சரி அப்பா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுக்கு போறதுக்கு நமக்கு எது தேவை? வீட்டுக்கு போறதுக்கு நமக்கு எது தேவை? வீட்டுக்கு போறதுக்கு நமக்கு எது தேவை? ஓகேவா? கால். இந்த காலை கொண்டே நம்ம வீட்டுக்கு அமுதா பாப்பா அவங்க அப்பாவோட வீட்டுக்கு போறாங்க. நீங்க உங்க காலை கொண்டு நீங்க என்னென்ன யூஸ் பண்ணுவீங்க?
விளையாடுறதுக்கு,
ஆ ஆ அப்புறம்
டான்ஸ் ஆடுறது, கபடி விளையாடுறது.
ம் ஓகே. இப்போ வெரி குட், வெரி குட். இதுக்கெல்லாம் நம்ம கையும் காலும் இருந்தாதான் நம்மளுடைய முழு மனிதன் ஆக முடியும். ஓகேவா? இப்போ அமுதா பாப்பா அவங்க அப்பா கூட வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அப்பா போயிட்டு என்ன சொல்றாரு, அமுதா அமுதா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம், நான் கண் சுத்தம் தான் நமக்கு முக்கியம், அதனால நீ என்ன பண்ணு, கையும் காலும் கழுவிட்டு வா. கையும் காலும் நம்ம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி
கழுவிட்டு வா. கையும் காலும் கழுவிட்டு வா.
எப்பவுமே நம்ம கையும் காலும் சுத்தமா வச்சுக்கணும்.
கழுவணும்.
நம்ம நிறைய இடத்துல நடக்கிறோம், நிறைய வேலை செய்யறோம். அப்போ அழுக்குங்க எங்க இருக்கும்?
கையில கால்ல கிருமிகள்.
அதை நம்ம கையெல்லாம் கழுவலைன்னா என்ன ஆகும்?
கிருமிகள்.
கிருமிகள் கையில படியும். அது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு வழியா போயிடும். ஓகேவா? அப்பா சொல் பேச்சு கேட்டு அமுதா பாப்பா என்ன பண்ணாங்க, பாத்ரூம் போயிட்டு கையும் காலும் நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
கழுவிட்டு
அப்புறம் அவங்க அம்மா கிட்ட அவங்க அப்பா சொன்னாராம், எங்களுக்கு டயர்டா இருக்கு, நீ எனக்கு 2 தோசை ஊற்றி கொடுனாமா. தோசை ஊற்றி கொடுனாமா.
ஊத்தி கொடு.
உடனே அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, தோசை எடுத்துட்டு வந்து தராங்க. ஓகேவா? ரெண்டு பேரும் அமுதாவும் அவங்க அம்மா அவங்க அப்பாலாம் என்ன பண்றாங்க, எப்படி சாப்பிடணும்?
சாப்பிடுறாங்க. கையில.
கையில தான் சாப்பிடணும். ஸ்கூல்ல சாப்பிடுறீங்களா? கையில எடுத்து சாப்பிடணும். ஓகேவா? சாப்பிட்ட பிறகு அமுதா பாப்பா சொல்லிச்சா, அம்மா அம்மா பாப்பா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது, நான் போய் தூங்குறதுக்கு போட்டோமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்கன்னா, வேணாம் வேணாம், தூங்குறதுக்கு முன்னாடி நீ ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா.
பல் வளர்க்கணும்.
அது என்ன வேலை?
பல் வளர்க்கணும்.
பல்லு வளர்க்கணும். ஏன்னா ஒரு நாளைக்கு 2 முறை நம்ம என்ன பண்ணணும், பல்ல சுத்தமா வச்சுக்கணும்.
பல் வளர்க்கணும்.
தூங்கி எழுந்த பிறகு ஒரு முறை பல்லு வளர்க்கணும். சாப்பிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை பல்லு வளர்க்கணாதான் நம்மளுடைய வாய் வந்து சுத்தமா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு அமுதா பாப்பா அவங்க அம்மா பேச்சு கேட்டு என்ன பண்ணாங்க, பல்லு வலிக்கிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, தூங்க போயிட்டாங்க.
பல் வளர்க்கணும்.
உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிச்சா? இந்த கதை மூலியமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
உடல்
நம்ம உடல், நமக்கு கடவுள் கொடுத்தது இந்த உடல் உறுப்புகள் இருக்கு. அதை நம்ம என்ன பண்ணணும்? சுத்தமா வச்சுக்கணும், பாதுகாத்துக்கணும். சரியா? புரிஞ்சுதா? ஓகே, நம்ம அடுத்த கிளாஸ்ல மீட் பண்ணலாம். ஓகேவா? Thank you.